சனி வக்ர பெயர்ச்சி பலன். சிம்ம ராசிக்கு நடக்க போகிற 10 முக்கியமான நல்ல விஷயங்கள். பக்காவாக பிளான் போடுங்க. சொத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கே சொந்தமாகும். என்னடா Shravanamtv நேயர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸோடு இருக்கட்டுமே அப்படின்னு தான் இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த மாதம் ஜூன் மாதம் 30ஆம் தேதி 2024 இந்த வருடம் நடக்கக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். saneeswarar பகவான் வக்ர பெயர்ச்சி ஆகிறதும் அதனால் ஏற்படக்கூடிய சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களும் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். sanibagawan எந்த திசையில் போகிறாரு, உங்கள் ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்காரு என்பதை வச்சு தான் உங்கள் வாழ்க்கையில் மேலே கீழே போகிறத பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். sanibagawan மூலமாக வாழ்ந்தவர்களும் இருக்காங்க, வீழ்ந்தவர்களும் இருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படிப்பட்ட sanibagawan தற்போது வக்ர பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு உங்கள் ராசிக்கு. அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போது சனி வக்ர பெயர்ச்சினா என்ன அப்படின்னா, அவ்வப்போது முன்னும் பின்னுமாக நகர்ந்து பலன்களை மாற்றி தருவது தான் சனி வக்ர பெயர்ச்சியுடைய குணாதிசயமே. சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறலாம், சில சமயங்களில் நட்சத்திரம் ரீதியாகவும் மாறலாம். இவர் இந்த முறை வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார் அப்படின்னா, கும்பத்தில் sanibagawan பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்றாரு. அதனால இது வக்ர பெயர்ச்சின்னு சொல்றோம். இந்த மாதம் ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து sanibagawan வக்ர பெயர்ச்சி அடைகிறார். சரி, இதனால என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தானே இந்த வீடியோவோட ஸ்பெஷலே. ஓகே, இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி, அதாவது ஜூன் 30, 2024 மாதம் நடக்க உள்ள சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் குறிப்பாக சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்ய போகிறாரு, என்னெல்லாம் ஆட்டி வைக்க போகிறாரு, என்னெல்லாம் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்பர் 1, இந்த வருஷம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அடுத்தது, என்னடா ஒரு விஷயம் நல்லதாக சொன்னால் அடுத்த விஷயம் இப்படி இருக்கேன்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் உங்களோட மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கிறதுனால நிதானமாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாவது, உங்களோட மனசு சம்பந்தமான விஷயங்களில் மனநல பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதானமாக நடந்துக்கோங்க. மூணாவது, எப்போதுமே நம்மளை உதாசீனப்படுத்துகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள காலி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் மறந்துடுங்க. யாரை பற்றியும் யார்கிட்டையும் தவறாமல் பேசாதீங்க. நாலாவது, பல பிரச்சனைகள் இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருந்தது. சில பிரச்சனை, பல பிரச்சனை, ஏதேதோ பிரச்சனையெல்லாம் இருந்தது. அதெல்லாம் ஒரு தீர்வுக்கு வரப்போகுது. அஞ்சாவது, மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா கடன். கெட்ட எண்ணம் வேண்டாம். ஏன்னா பணம் நிறைய வருது அப்படிங்கிறதுனால சரி இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கினா சேர்த்து வச்சு எல்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிப்பீங்க. அதனால் கடன் இல்லாமல் இருக்கிற காசுலேயே சரி செய்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. ஆறாவது, தூக்கத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரலாம். அப்பப்போ கொஞ்சம் தூக்கம் கெடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்றே ஒன்று தான். இந்த சனி வக்ர பயிற்சி ஆரம்பத்திலிருந்து நீங்கள் கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டிங்கனாவே போதும், உங்கள் தூக்க இன்மை ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். ஏழாவது, உங்களுக்கு தான் sanibagawan கொடுக்க போகிறாரே, அப்புறம் என்ன கவலை? நீங்கள் வந்து புது வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதி ஆகக்கூட வாய்ப்பும் இருக்குது. எட்டாவது, மிக மோசமான பொருளாதார சூழ்நிலை அப்படின்னு ஒரு விஷயம் வருது அப்படின்னா அது உங்கள் சைட்லேருந்து இல்லை, உங்களோட குழந்தைகள் சைட்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பெற்றோராக இருக்கும் பட்சத்தில் குழந்தைகள் சார்பாக ஏதாவது பிரச்சனைகள் வரும். அதனால் குழந்தைங்களை நிச்சயமாக கண்காணித்து உங்கள் போக்கில் உங்களோட கொஞ்சம் கண்ட்ரோலில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒன்பதாவது, எதிர்காலத்தை புரட்டி போடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை சிங்கிள்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட கல்யாண விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், அதாவது நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. வேலையாக இருந்ததுன்னா நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ப்ரொமோஷன், ஒரு சேலரி ஹைக்கு அந்த மாதிரி கிடைக்க போகுது. இல்லை நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா ஏதோ ஒன்று நீங்கள் இந்த ஆர்டர்ஸ் கிடைச்சா எனக்கு ஒரு லைஃப் லாங் செட்டில் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க, அது நிச்சயமாக நடக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் எதிர்காலத்தையே புரட்டி போடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆஃபர் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பத்தாவது, சரியான முடிவுகளை எடுத்துட்டிங்கன்னா கால் மேலே கால் போட்டு ராஜ வாழ்க்கை வாழலாங்க. இதுதான் saneeswarar பகவான் உங்களுக்கு தரக்கூடிய 10 முக்கியமான நல்ல அம்சங்கள். சரி, நான் ஏற்கனவே சொன்னேன், saneeswarar பகவானால் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க, வீழ்ந்தவங்களும் இருக்காங்க. ஒருவேளை உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் சம்பந்தமாக ஏதாவது ஒரு வகையில் நற்பலன்கள் குறைவாக இருக்குது அப்படின்னா அதுக்கு உங்களுக்கான parigaram இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னாவே போதும், ஒரு அளவுக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அல்லாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். Thank you.